மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று காலை தொடங்கியது. பாஜக வேட்பாளர்கள் யாரும் எந்த தொகுதியிலும் முன்னிலை வகிக்கவில்லை. கோவை தொகுதியில் போட்டியிடும் Annamalai, நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன், நெல்லையில் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் பின்னடைவை சந்தித்தனர். தமிழகத்தில் எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளனர். அதன்படி புதுச்சேரி, தென்காசி, திருநெல்வேலி, திருச்சி, நாகை, சிவகங்கை, ஸ்ரீபெரும்புதூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட எட்டு தொகுதிகளில் நாம் தமிழர் வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளனர். இந்த தொகுதிகளில் அதிமுக, பாஜக வேட்பாளர்களை முந்தி சீமானின் நாம் தமிழர் வேட்பாளர்கள் முன்னிலையில் இருக்கின்றனர். இந்நிலையில் வாக்கு சதவீதத்தில் அதிமுகவுக்கு அடுத்தபடியாக பாஜக பதினைந்து சதவீத வாக்குகளை பதிவு செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த முழு தகவல் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதியான கோயம்புத்தூர் தொகுதியில் இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக முன்னணியில் இருந்தது. பாஜக மாநில தலைவர் Annamalai போட்டியிட்ட தொகுதி என்பதாலும் நரேந்திர மோடி ரோடு ஷோ செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதாலும் அந்த தொகுதிக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. நிச்சயமாக பாஜக கோயம்புத்தூரில் வென்று காட்டும் என்று Annamalai தொடர்ந்து எல்லா பிரச்சாரங்களிலும் சொல்லி வந்தார். ஆனால் வாக்கு எண்ணிக்கை நிலவரம் Annamalai யின் இந்த தன்னம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. காரணம், பாஜக வேட்பாளர் Annamalai பின்னடைவை சந்தித்து வந்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பாஜக ஓபிசி மாநில செயலாளர் திருச்சி சூர்யா, டெல்லி தலைமையின் முடிவு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர், ஆனால் தமிழக மக்களின் முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என பதிவிட்டுள்ளார். நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற நிலையில் ஆங்கில செய்தி சேனல் இந்தியா டுடே நேரலை விவாதம் நடத்தியது. இதில் ஆக்சிஸ் my India நிர்வாக இயக்குநர் பிரதீப் குப்தா கலந்து கொண்டார். தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதும் பாரதிய ஜனதா கட்சி முதலில் சற்று அதிகமான முன்னிலை பெற்றது. அதன் பின்பு இந்தியா கூட்டணி சளைக்காமல் பல இடங்களில் முன்னிலை பெற்றது. பெரும்பாலான மாநிலங்களில் பாஜக சரிவை சந்தித்தது. இதனால் கருத்து கணிப்பு பொய்யாக்கியுள்ளது. நேரடி விவாதத்தின் போது கருத்து கணிப்பு குறித்து பிரதீப் குப்தாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. தொடர்ந்து பதிலளித்து வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் தனது நிறுவனத்தின் கருத்து கணிப்பு தவறாகிவிட்டதே என எண்ணி கதறி அழுது தொடங்கிவிட்டார். விவாதத்தை நடத்தியவர் ஆறுதல் கூறிய போதிலும் பிரதீப் குப்தாவால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக அரியணையை அலங்கரிப்பார் என்ற தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் கூறிய நிலையில் அந்த கணிப்புகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பது தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை பெற்றுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்கும் சூழல் உருவாகியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முழுவதுமாக முடிவடையும் போது இந்தியா கூட்டணி இருநூற்றி நாற்பது தொகுதிகளை தாண்டினால் ஆட்சி அமைக்க முயற்சி செய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் இவிஎம் இயந்திரங்கள் உள்ளவரை தேர்தல் முடிவுகளை நம்ப முடியாது என்று சொல்லித் திரிந்தவர்கள் எல்லோரும் இப்பொழுது அந்தர் பல்டி அடித்துள்ளனர் என நடிகை கஸ்தூரி இந்தியா கூட்டணியை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை நேற்று விறுவிறுப்பாக நடைபெற்றது. பாஜக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெற்று பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக அரியணையை அலங்கரிப்பார் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் கூறிய நிலையில் அந்த கணிப்புகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பது தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை பெற்றுள்ளது.
கூட்டணி கட்சிகளுடன் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்கும் சூழல் உருவாகியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முழுவதுமாக முடியும் போது இந்தியா கூட்டணி இருநூற்றி நாற்பது தொகுதிகளை தாண்டினால் ஆட்சி அமைக்க முயற்சி செய்ய வாய்ப்புள்ளது. பாஜக கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு இடங்களிலும், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி பதினான்கு இடங்களிலும் முன்னிலையில் இருக்கின்றன. இந்த இருவரையும் தங்கள் பக்கம் இழுத்துவிட்டால் பாஜகவுக்கு சிக்கல் ஏற்படும். அதை கருத்தில் கொண்டே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய சென்னையில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் மூணு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டு வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளார். இந்த தொகுதியில் கிட்டத்தட்ட திமுகவின் வெற்றி உறுதியானது. இந்த நிலையில் இந்த தோல்வி தொடர்பாக பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் தனது எக்ஸ் பக்கத்தில் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். அதில், என்னை மன்னிச்சிடுங்க மோடிஜி, உங்களை தலைக்குனிய வச்சுட்டேன். தொடர்ந்து போராடி உங்களின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வேன். மாற்றம் வெகு தொலைவில் இல்லை. திமுகவுக்கு எதிராக கணிசமான வாக்கு சதவீதத்தை பெற்றுள்ளோம். மத்திய சென்னையின் ஒவ்வொரு பாஜக காரியகர்த்தாவுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். ஜெய் பாஜக என்று பதிவிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மீண்டும் நாற்பதுக்கு நாற்பது சீட்டுகளை வென்றுள்ளது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே திமுக கூட்டணி பெரும்பாலான தொகுதிகளில் முன்னிலை வகித்தது. தருமபுரி மற்றும் விருதுநகர் ஆகிய தொகுதிகளில் மட்டும் பாமக அதிமுக வெல்லும் சூழல் இருந்தது. தருமபுரி தொகுதியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி, திமுக வேட்பாளர் மணி இடையே குறைந்த வாக்கு வித்தியாசமே நிலவி வந்தது. இவர்கள் மாறி மாறி முன்னிலை வகித்தனர். இந்த நிலையில் சௌமியா அன்புமணியை முந்தி திமுக வேட்பாளர் மணி வெற்றி பெற்றார். அதேபோல விருதுநகர் லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், அதிமுக கூட்டணியின் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் இடையே குறைந்த வித்தியாசமே நிலவி வந்தது. இருவரும் மாறி மாறி முன்னிலை வகித்தனர். மாணிக்கம் தாகூர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்தார். தருமபுரி தொகுதியிலும் திமுக கூட்டணி வென்றுள்ள நிலையில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி நான்கு லோக்சபா தேர்தல் முடிவை ரீக்ரியேட் செய்து காட்டப் போகிறது. அன்றைக்கு கருணாநிதி நாற்பதற்கு நாற்பது என சாதித்து காட்டிய நிலையில் இன்றைக்கு அதனை ரீக்ரியேட் செய்து காட்ட உள்ளார் மு க ஸ்டாலின் அவர்கள்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.